ஒரு நாட்டில் ஒரு புது விதமான மீன் வந்தது. அந்த மீன் ரொம்ப விலை உயர்ந்ததாக இருந்ததுனால சந்தையில் போய் யார் அதை வாங்கினாலும் எல்லாரும் அவங்களையும் அந்த மீனையும் பார்ப்பாங்க. இந்த செய்தி ராஜாவுடைய காதுக்கு போச்சு. அப்போ ராஜா கேட்டார், இந்த மீனில் அப்படி என்ன விசேஷம், ஏன் எல்லாரும் அதையே பார்த்துட்டு இருக்காங்கன்னு. அப்போ அங்கே இருந்த மந்திரி ஒருத்தர் சொன்னார், நாளைக்கு நான் போய் அந்த மீனை வாங்கிட்டு போகிறேன், யாருமே மீனை பார்க்க மாட்டாங்க, என்ன தான் பார்ப்பாங்க அப்படின்ட்டு. ராஜா சரி இதை நான் பார்க்குறேன், நீங்கள் எப்படி தான் அதை வாங்கிட்டு வரீங்கன்னு சொன்னார். அடுத்த நாள் காலையில் இந்த மந்திரி ஒரு பக்கம் மீசையை வலிச்சுட்டு ஒரு பக்கம் தலையை வலிச்சுட்டு வித்தியாசமான உடைகளை அணிஞ்சு சந்தைக்கு போய் அந்த மீனை வாங்கிட்டு கோட்டையை நோக்கி வர ஆரம்பித்தார். இவர் வர்ற வழியில் யாருமே அந்த மீனை பற்றி பேசல. யார் இந்த பைத்தியக்காரன், இவனை யார் ஊருக்குள்ளே விட்டா அப்படின்னு திட்டினாங்க. சிலர் அவரை பார்த்து சிரித்தாங்க. கோட்டைக்கு வெளியே நின்றுக்கிட்டு ராஜாவை நான் பார்க்கணுன்னு கத்துனார் இந்த மந்திரி. எல்லாருமே அவரை அடித்து விரட்டுறதுக்கு தான் முற்பட்டாங்க. அங்கே இந்த ஒருத்தருக்கு மட்டும் இந்த மந்திரியோட குரல் தெரிஞ்சதுனால ராஜா கிட்ட போய் சொல்கிறாரு. ராஜா வந்து இவரை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டு, ஏன் ஏன் இந்த மாதிரி வேஷம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மந்திரி சொன்னார், நான் போய் சந்தையில் இந்த மீனை வாங்கிட்டு வந்துட்டேன், ஆனால் யாருமே மீனை பார்க்கல, எல்லாருமே என்ன தான் பார்த்தாங்கன்னு. ராஜா அவரை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாரு. இந்த கதையிலேருந்து ஒன்றை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம உடுத்துகிற உடை ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது எப்படி நம்ம உடை உடுத்துகிறோம் அப்படின்றதுல கவனம் செலுத்தணும். எந்த இடத்துக்கு போகிறோம், எதுக்காக போகிறோம் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி உடைகள் அணியணும்.